வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்ட ஆட்சியர்கள் வளாகத்தில் சிறப்பு கல்வி கடன் முகாம்களை இன்று அரசு நடத்துகிறது என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு அமீரகத்தில் முதல் இந்து கோவிலான நாராயணன் சுவாமி கோவிலை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று திறந்து வைத்துள்ளார். சிபிஎஸ்இ பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு இன்று தொடங்குகிறது. பாஜகவிலிருந்து விலகிய நடிகை கௌதமி அவர்கள் தற்பொழுது அதிமுகவில் இணைந்துள்ளார். மாநிலங்களவைத் தேர்தலில் மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் மத்திய பிரதேசத்திலிருந்து போட்டியிடுகிறார் என்றும், ஒன்றிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் ஒடிசா மாநிலத்திலிருந்து மாநிலங்களவைக்கு போட்டியிடுகிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் பொன்முடி மீதான வழக்கு விசாரணை தேதி மாற்றம் செய்யப்பட்டு வருகின்ற மார்ச் பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று நடைபெற இருந்த ஜாக்டோ ஜியோ போராட்டம் வாபஸ் பெறப்பட்டுள்ளது. செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் மனு மீதான விசாரணை இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் மக்களவைத் தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்பாக நடக்கும் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக வருகின்ற பதினாறாம் தேதி டெல்லி செல்ல உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. திருப்பதியில் இன்று முதல் வருகின்ற பதினேழாம் தேதி வரை சிறப்பு தரிசன சேவை ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய பாஜக அரசு கொண்டு வர முயற்சிக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராக தமிழக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனி தீர்மானம் கொண்டு வந்த நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செய்தனர். இன்று தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும், ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டப்பேரவையில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் இருக்கை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ராஜஸ்தான் மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு போட்டியிட காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி அவர்கள் நேற்று வேட்புமனு தாக்கல் செய்தார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தொகுதி மறுவரையறை தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று தனி தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். கோவில்களில் காணிக்கையாக வரும் தங்கத்தை உருக்கி வங்கியில் முதலீடு செய்வதன் மூலம் ஆண்டிற்கு இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கப்பட உள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்தில் நடிகர் எம் எஸ் பாஸ்கர் அவர்கள் நடிக்கும் திரைப்படத்தின் பெயரை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வெளியிட்டார். எழுபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவில் ஒரு கோடி வீடுகளுக்கு மாதம் முன்னூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்கும் பிரதமர் சூர்யா கர் என்ற திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனைக்காக பயன்படுத்தப்படும் யூபிஐ சேவை இனி பிரான்ஸ், சிங்கப்பூர், ஐக்கிய அரபு அமீரகம், மொரீசியஸ், இலங்கை, நேபாளம் மற்றும் பூட்டான் ஆகிய ஏழு நாடுகளிலும் பயன்படுத்த முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கான தேர்விற்கு இன்று முதல் வருகின்ற மார்ச் பதினைந்தாம் தேதி வரை மேற்கண்ட இந்த இணையதள முகவரியில் விண்ணப்பிக்கலாம் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது.
நடப்பு நிதியாண்டிற்கான தங்க முதலீட்டு பத்திரம் விற்பனை நாளையுடன் முடிவடைகிறது. சேலத்தில் நாளை தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் பிருந்தா தேவி அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆவடியில் நடைபெற்ற ரோஸ்கார் மேளாவில் நூற்றி தொண்ணூற்றி ஒரு பேருக்கு பணி நியமன ஆணையை மத்திய இணையமைச்சர் நாராயணசுவாமி அவர்கள் வழங்கினார். இளங்கலை நீட் தேர்விற்கு மார்ச் ஒன்பதாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாம்பாறு நீர் தேக்கத்திலிருந்து நேற்று முதல் வருகின்ற ஜூன் பதிமூன்றாம் தேதி வரை நீர் திறக்க தமிழ்நாடு அரசு ஆணையிட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூற்றி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.